Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மொச்சையை வச்சு ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் நமக்கு பச்சை மொச்சை ஈஸியாக கிடைக்கும். இதை வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். இந்த பச்சை மொச்சை காரக்குழம்பு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மொச்சை வாங்கி வச்சுருக்கேன். இதை தோல் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற மொச்சையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மொச்சையை நம்ம உரிச்சிட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே உரித்து எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம புளிக்குழம்பு காரக்குழம்பு பண்ணும்போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10 பூண்டு பல்லும் 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த காரக்குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளியை மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி, தனி மிளகாத்தூள் எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். இது எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிற video நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்த்து மொச்சையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மொச்சையை வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. மொச்சை மூழ்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷத்துக்கு நம்ம மொச்சையை வேக வச்சுக்கலாம். இந்த காரக்குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு மசாலா குழம்பு நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே திக்காகி வந்திருக்கு பாருங்கள். மொச்சையும் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிருக்கேன். இப்போ அந்த கரைசலை சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம். நம்ம 2 தக்காளி சேர்த்துருக்கோம்ல, அதனால் புளி கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது புளிக்குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான பச்சை மொச்சை புளிக்குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த குழம்பு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த பச்சை மொச்சை குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு Tamil Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.